வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, சோம்பல் சோம்பல் விரட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? எப்படின்னா, சோம்பேறித்தனமாக இருக்கும், தூக்கம் வந்துக்கினே இருக்கும். அதை விரட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து தூக்கம் ரொம்ப மிக அவசியம் அவசியமானது. அந்த தூக்கம் வந்து அளவுக்கு மீறி தூக்கம் வந்ததுன்னா அது ஒரு தரித்திரம். எப்படின்னா, நம்மளை வந்து தூங்க வச்சுனே இருக்கும். ஒரு தரித்திர தேவதை வந்து இருக்குது, தூக்கத்திலே வச்சுருக்கேன். அந்த நேரமாக நம்மளை வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஒரு இப்போ இப்போ நைட்டில் படுத்து தூங்குறேன், அந்த கரெக்டான டைமுக்கு ஏந்துட்டுன்னா அது ஒரு நார்மலாக எந்த நேரமும் போகிற மாதிரியே இருக்கும். அதுவும் மீறி நம்ம அளவு கடந்து வந்து அந்த தூக்கத்தை வர வைக்குதுன்னா இதை வந்து நம்ம சரி பண்ணணும். நம்ம நம்ம என்ன செய்யலாம், அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கடையில் போய்ட்டு மளிகை ஜாமான் கடையில் போய்ட்டு சோம்புன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த சோம்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கிங்க. ஐம்பது கிராம் வாங்கி எடுத்துக்கோங்க. எடுத்துன்னு வந்து ஒரு ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு தண்ணியை பிடிச்சி வச்சுங்க. தண்ணி பிடிச்சி என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணியில் வந்து அந்த தண்ணி வந்து எப்படி இருக்குன்னா போர் தண்ணியாக இருக்கணும், மோட்டர் தண்ணியாக இருக்கணும். நம்ம can water இந்த இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணியெலாம் இருக்கக்கூடாது. மோட்டரில் பிடிச்சி அந்த ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு தண்ணியை பிடிச்சி என்ன பண்ணுறீங்க, கேஸ் அடுப்பு பற்ற வச்சு அதில் சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிங்கன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது தண்ணி. இந்த தண்ணி வந்து என்ன பண்ணுறீங்க, அப்படியே சூடு பண்ணி அந்த சூடு ஏறும்போது புகை வரும் இல்லையா, அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, இந்த சோம்பு அதில் கொட்டுங்க. கொட்டினீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியா, ஆனால் கொதிக்கக்கூடாது. திரும்ப சொல்கிறேன், கொதிக்க வச்சிங்கன்னா இதனோட தன்மை கெட்டுரும். அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா அந்த சூடு பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோ பண்ணிவிடுங்க. அந்த அடுப்பை ஸ்லோ பண்ணி கீழே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சு பச்சை கற்பூரம் நுமிட்டி அந்த தண்ணியில் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதில் போட்டு என்ன பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் சென்று மறுபடியும் எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிங்கன்னா லைட்டாக அதேமாரி தான் இருக்கணும். மறுபடியும் வந்து கொதிக்கிற அளவுக்குலாம் அதை சூடு பண்ணக்கூடாது. அந்த புகை லைட்டாக புகை வர அளவுக்கு ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே இறக்கி கீழே வச்சுருங்க. அந்த தண்ணி வந்து ஆறணும். எப்படி ஆறணும்னா, நம்ம குளிக்கிறதுக்கு ரெடி பண்ண மாட்டோமா, கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக அப்படியே கத கதன்னு இருக்கிற அளவுக்கு பண்ணிக்கணும். அந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க, எடுத்து ரெண்டு கையால் மொண்டு நீங்கள் குனிஞ்சிக்கிங்க. கிழக்கு பார்த்து நின்று குனிஞ்சிக்கின்னு எங்கே ஆனால் குளித்தாலும் குளிச்சிக்கலாம். இதை முதல்ல வந்து இதை செய்யுங்க. எப்படின்னா, ரெண்டு கையால் தண்ணியை மொண்டு அப்படியே முகத்தில் சலார்னு அடிக்கணும். அடிச்சிங்கன்னா அந்த ஒரு மூணு தடவை மொண்டு மொண்டு சலார் சலார்னு அடிச்சிக்கணும். அடிச்சிங்கன்னா அந்த சோம்பல் தனம் வந்து போயிடும். அந்த தூக்கம்ன்றது வராது. சோம்பேறித்தனமாக ஒரு மாதிரியா ஒரு இப்போ எந்த நேரமும் நம்மளுக்கு தூக்கம் வர மாதிரியே இருக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸில் போகிறோம், ஆஃபீஸில் வேலை செஞ்சுனே இருப்போம். அது செய்ய விடாது நம்மளை. அப்படியே செத்த நேரம் தூங்கலாமான்னு ஒரு தூக்கத்தை வர வைக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக வர வைக்கும். அந்த தரித்திர தேவதை என்ன பண்ணும், உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக விடாது. அது ஒரு அப்படியே கூடயே வச்சுன்னு ஒரு நம்ம ஒரு கஷ்டத்தை கொடுத்துனே இருக்கும். அது போல் இருந்ததுன்னா நீங்கள் இந்த தண்ணியை மட்டும் முகத்தை நல்லா மூணு தடவை நாலு தடவை சலா சலான்னு அடிங்க. அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் போயிடும். அதுலேருந்து விடுபட்டுருவீங்க. அது இல்லாமல் வந்து இதை வந்து தண்ணியில் ஊற்றி இந்த இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு த குளிக்கிற தண்ணியில் ஊற்றி கூட நம்ம குளிச்சிக்கலாம். நம்ம கைகள்லாம் கழுவுனாலும் கழுவிக்கலாம். இதை என்ன பண்ணுறீங்க, முகம் அலம்பிட்டு என்ன பண்ணுறீங்க, லைட்டாக முகத்தை தொடச்சிட்டு திணறு எடுத்து நெத்தியில் இட்டுங்கன்னு வெயிலில் போய் நில்லுங்க. செத்த நேரம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிலில் நில்லுங்க. வெயிலோட அந்த சூரியனோட தாக்கம் நம்ம மேலே பட்டுதுன்னா அந்த சோம்பல் தனம் வந்து ஒரு நாள்லேயே வந்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு நாளில் மாற்றத்தை கொடுக்கும். இதை வந்து தொடர்ந்து ஒரு ஏழு தடவை செய்யணும். இந்த தண்ணியை வந்து முகம் அலம்பத்தை வந்து ஒரு ஏழு தடவை இதை கொதிக்க வச்சு முகம் அலம்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சோம்பல் தனம் போயிட்டு உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஒரு உடம்புல இருக்கிற அந்த கெட்ட துருவ சக்தியெல்லாம் போயிடும். நீங்கள் வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் மற்றும் நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.